போட்டில் வச்சிருப்பாங்க. எதுக்குன்னா தண்ணியில ஏதாவது தவறி தவறி விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நாம இதை பிடிச்சு நம்ம மாட்டிட்டு இருந்தோம்னா மிதந்துட்டு இருப்போம். நாங்க என்ன பண்றோம், மீட்பு பணியும் போது இதெல்லாம் நாங்க போட்டுட்டு இருந்தோம்னா ரொம்ப நேரம் என்ன பண்ணலாம், தண்ணியில மிதந்து அவங்களை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ இவர் போட்டிருக்கிறோன்னா இவருக்கு போட்டாருன்னா இதை ரெண்டு பேர் பிடிச்சிட்டு கூட அவங்கள அப்படியே நம்ம கூட்டிட்டு வரலாம். இது வந்து லைஃப் ஜாக்கெட்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை போட்டோம்னா மித மிதப்போம், மிதந்துக்கிட்டே இருக்கலாம். நாங்கள் வந்து மீட்பு பணியும் போது எவ்வளோ நேரம் முடிய மிதந்துட்டு இருக்கலாம். சரி, அடுத்து வந்து தீயணைப்பு துறையில வந்து பாம்பு, உங்க வீட்டுக்குள்ளார வந்து பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எங்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்காக வெளியில இருக்கிறதெல்லாம் நம்ம காட்டுல இருக்கிறதெல்லாம் பிடிக்க கூடாது. ஏன்னு கேட்டா அது வந்து ஒரு உயிர் சுழற்சி, அது எலிகளை பிடிக்குது, அதெல்லாம் பிடிக்குது. நம்ம வீட்லயோ ஏதோ ஒரு இடத்துல பாதுகாப்பான இடத்துல நம்ம வீட்டுக்குள்ளார வந்து பாம்பு பூந்துருச்சுனாலும் நாங்கள் என்ன பண்றோம், அதை பிடிச்சு நாங்கள் வனப்பகுதியிலேயோ ஃபாரஸ்ட்லேயோ கொண்டு போய் விட்டுறோம். ஒன்றும் ஆகுது. ஆ இதை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இப்போ எங்ககிட்ட இந்த மாதிரி வந்து ஸ்நாக் கேச்சர்னு கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, பாம்பை பிடிச்சு அது ஒரு பையில போட்டு நாங்கள் கொண்டு போய் வெளியில வனப்பகுதியிலேயோ பாதுகாப்புலையோ இல்லை பெரிய மலைப்பாம்பெல்லாம் பிடிச்சா ஃபாரஸ்ட்டில் ஒப்படைச்சிருவோம். அந்த மாதிரிலாம் பிடிச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட வந்து இப்போ இந்த இப்போ இது வரலுமே வந்து இப்போ போன வருஷமே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது கால் வந்திருக்கு. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது கால் பாம்பு பிடிக்கிறதே வந்திருக்கு. அதனால நாங்கள் பாம்பு பிடிக்கிற வேலைக்கும் வரோம். வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான், அதுக்காக நீங்கள் வெளியில இருக்கிறது முடியாது. சரி, அதை வச்சிருக்கோம். சரி சார், இப்போ நாங்கள் அந்த லைஃப் பாய் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டோம், மற்றபடி எங்ககிட்ட அங்கே ஒன்றும் பெரிய பொருள் இல்லை, இருக்கிறத வச்சு நாங்கள் எப்படி தப்பிச்சுக்கலாம்னா, சாதாரண ரெண்டு குடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடத்தை கூட நம்ம என்ன பண்ணலாங்க, அந்த தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு அந்த மூடி போட்டு பேப்பர் போட்டு கட்டிட்டு நம்ம இதில் கேன்லாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். எதுவுமே இல்லையா பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒரு லிட்டர் கேன்லாம் இருக்குல்ல, குடிச்சிட்டு போடுறோம்ல, அதை வந்து தண்ணி இல்லாமல் காலி கேனை போட்டு ஒரு சாக்கில் போட்டு கதவு கட்டி மிதந்து மிதந்து தூக்கி போட்டோம்னா அதை கூட நம்ம என்ன பண்ணலாங்க, பிடிச்சிட்டு வரலாம். இதெல்லாம் நம்ம ஒரு அவசரத்துக்காக செய்யலாங்கிறத காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு. அதுக்காக ஏன் சார் இதை போட்டு நம்ம இருக்கலாங்கிறது இல்லை. இந்த மாதிரி நம்ம ஒரு அவசரத்துக்கு நம்ம பயன்படுத்தினா இந்த மாதிரி கூட நம்ம என்ன பண்ணலாங்க, தப்பிச்சு வரலாம். அப்புறம் அதே மாதிரி தான் அது வந்து பார்த்துருக்கிறீங்கன்னா அந்த ஓஸ் நாங்கள் போடுவோம், பிரான்ச்சு போடுவோம். அது வந்து இப்போ வச்சிருக்கிறது தீயணைப்பான். இப்போ ஒரு தீன்னு பார்த்தீங்கன்னா என்ன, தீங்கிறது என்ன என்ன தீனா என்னங்க, நெருப்பு. நெருப்புனா என்ன, தீ. அப்படி இல்லை, தீங்கிறது வந்து ஒரு மூணு பொருள்கள் சேர்ந்த கலவைங்க. எரியக்கூடிய பொருள், எரிபொருள், காற்று, வெப்பம், இது மூணு ஒன்னா சேர்ந்தாதான் ஒரு தீங்கிறது ஏற்படுது. இதுல ஒண்ணு குறைஞ்சா கூட அந்த தீயை எரியாது. தீ எரியறதுக்கு பொருள் வேணும், எரியக்கூடிய அளவுக்கு உஷ்ணம் வேணும், அப்புறம் அதுக்கு காற்று வேணும். இந்த மூணு இருந்தாதான் எரியும். மனிதன் என்ன பண்றான், உணவு சாப்பிட்றோம், சாப்பிட்ற போது என்ன பண்றான், ஜீரணம் ஆகுது. உள்ள போனா என்ன பண்ணுதுங்க, இரைப்பையில அந்த ஹீட்ல ஜீரணம் ஆகுது. அதே மாதிரி சுவாசிக்கிறதுக்கு காத்து மனிதன் சுவாசிக்கிறான், அதே மாதிரி தண்ணி குடிக்கிறான். இந்த மாதிரி மூணு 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 ஆக்சிஜன் சுவாசிக்கிறான், உள்ள ஹீட் இருக்கு. அதே மாதிரி தான் நெருப்புக்கு எரிபொருள், காற்று, வெப்பம். இந்த மூணுல ஒரு பொருள் நம்ம கட் பண்ணாவ என்ன ஆகுன்னா fire புட்டப் ஆயிரும். இப்போ ஒரு தீ எரிஞ்சிட்டு இருக்குதுன்னா எரியக்கூடிய பொருளை அப்புறப்படுத்திட்டோம்னா அங்கே மேற்கொண்டு தீ எரியாது.
அதை மறுபடியும் என்ன பண்ணலாம், குளிர்விக்கலாம். தண்ணி ஊற்றி அணைக்கும் போது என்ன ஆகுதுன்னா கூலிங் மெத்தட் ஆகி அந்த தீ அணைஞ்சிருது. சரி, அதுக்கு மேலே பிளாங்க் பிளாங்கெட்டிங் மெத்தட், திரை போடுதல்னு சொல்கிறோம். மேலே காற்று உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு நாம் வந்து என்ன பண்ணுறோம், தடை ஏற்படுத்தணும்னா காற்று உள்ளே போகாமல் இருந்தால் தீ அணைஞ்சிரும். அதாவது எரியக்கூடிய பொருள்கள் எல்லாம் A class fire, A B C அப்படிங்கிறத பிரிச்சிருக்கிறாங்க. எரிந்து சாம்பலாகக்கூடியது பூரா ஆஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம தண்ணி உபயோகப்படுத்தலாம். ஏ ஃபார் ஆஸ், ஆஸ்னா என்ன, சாம்பல். சாம்பல் பூரா சாம்பலாகக்கூடிய பொருட்கள் பூரா தண்ணி ஊற்றலாம், எந்த பாதிப்பும் வராது. பி ஃபார் பேரல், பேரல் என்ன இருக்கும், எண்ணெய் இருக்கும், ஆயில் இருக்கும். அந்த மாதிரி ஆயிலுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா என்ன ஆகுங்க, தண்ணி அடர்த்தி அதிகங்கிறதுனால அடியில தண்ணி போயிடும், மேலே ஆயில் மேலே ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அந்த தீ பரவிட்டு இருக்கும்.
இன்னும் எரியும்.
அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், பிளாங்கெட்டிங் மெத்தடுன்னு இருக்கு. அதாவது நுரைக்கலவை, நுரைக்கலவையை மேலே போட்டோம்னா அது என்ன பண்ணும், அந்த ஆயில் மேலே அப்படியே படர்ந்துரும். அப்போ அதுக்குள்ளார காற்று போக முடியாது. இப்போ நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம், காற்று போகலைன்னா எப்படி சார் அமையினீங்கல்ல, அதை நாங்கள் உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறோம். அந்த மாதிரி மெத்தடில் நம்ம அணைக்கிறோம். அதுக்கு தான் நம்ம வந்து ஆயில் ஃபயருக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி எலக்ட்ரிக் fire, மின்சார தீ விபத்துக்கு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, தண்ணியை உபயோகப்படுத்தக்கூடாது. மின்சாரத்தில் தண்ணி ஊற்றினா என்ன ஆகுங்க, ஷார்ட் ஆயிரும்.
இன்னும்
அப்போ நம்ம என்ன பண்ணணும், எரிய, அதாவது காஞ்சு போன மணல், அந்த மணலை எடுத்து நம்ம அப்ளை பண்ணலாம். அல்லது அந்த இந்த மாதிரி எக்ஸ்டிங்யூஷர்லாம் வச்சிருக்கிறாங்க, அதை நம்ம பயன்படுத்தி கூட அதை ஆப்ரேட் பண்ணி நம்ம தீயை அணைக்கலாம். இந்த மாதிரி முறைகளெல்லாம் கூட நாங்கள் அணை அணை அணைச்சு காமிக்கிறோம். சார் பாருங்க, அவர் இன்னும் அவங்களுக்கு ரெண்டு மூணு கருத்துக்களை சொல்லுவாங்க. சொன்னோன்னே அதை அணைக்கிறத பற்றி எப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வந்துடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் சமையல் செய்கிறீங்க. மெயின் வந்து சமையல், வீட்டில் வந்து சமையல் செய்கிறீங்க. அடுத்த சமையல் செஞ்சுட்டு இப்படி இப்போ நீங்கள் வந்துட்டீங்க. இப்போ காலையில் என்ன?